ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிராமங்களில் வளர்க்கக்கூடிய ஆடுகள் இயற்கையான முறையில் வளரக்கூடிய இலை தழைகளை சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமான ஆட்டுப்பால் வந்து கொடுக்கும். அதை வந்து ஆர்கானிக் மில்க் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஆர்கானிக் மில்கில் பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்டுக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். மெயினாக கோல்ட் ப்ராசஸ் சோப், அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் ஷாம்பு, அப்புறம் கண்டிஷ்னர்ஸ், க்ரீம்ஸ், இந்த மாதிரி நிறையா லோஷன்ஸ் இதிலலாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். மெயினாக வந்து முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் போய் இளமையாக வச்சுருக்கும் முகத்தை. அது மட்டும் இல்லாமல் டெத் செல்ஸ் எல்லாமே வந்து போயிட்டு நமக்கு வந்து ஸ்கின் ரொம்பவே வந்து ஷைனிங்காக வந்து மாறும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ட்ரை ஹேர், ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்ல பெனிஃபிட் தரும் இந்த ஆட்டுப்பால். ஸோ முடிக்கு வந்து ரொம்ப சில பேருக்கு வந்து வறட்சியாக இருக்கும், முடி வறட்சியாக இருந்து உடஞ்சிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட் இருக்கும் இதில். ஸோ முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், முடியோட வளர்ச்சி வந்து அதிகமாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆர்கானிக் முறையில் தயாரிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஆட்டுப்பால் மூலமாக நம்ம ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணும்போது அதோட சத்துக்கள் வந்து அப்படியே நமக்கு வந்து நம்ம ப்ராடக்டில் கிடைக்கும். மெயினாக நிறைய பேர் காஸ்மெட்டிக் ப்ராடக்டில் ஆர்கானிக் ப்ராடக்டை ரொம்பவே விரும்பி வாங்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த முறைப்படி வந்து தயார் பண்ணி நீங்கள் சேல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து லாபம் வந்து டபுளாக இருக்கும். கிராமங்களில் நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்மளுடைய கம்பெனியோட தேவைக்கு போக மீதி இருக்கக்கூடிய பால் வெளியில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உள் உபயோகத்துக்கு இல்லை, இது வந்து குடிக்கக்கூடாது. நார்மலாக இதை ஃபில்ட்ரு பண்ணி நாங்கள் ப்ரிசர்வ் பண்ணி தான் வெளியில் அனுப்புகிறோம். பால் கெட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். எப்படி பீச்சுறோமோ அதில் துளி கூட எதுவுமே சேர்க்காம வெறும் ப்ரிசர்வேட்டிவ் மட்டும் பால் கெடாததுக்கு அது மட்டுமே கலந்து நம்ம அப்படியே வந்து நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ தைரியமாக வாங்கி நீங்கள் உங்கள் ப்ராடக்டில் யூஸ் பண்ணலாம். ரிச்சான ப்ரோட்டீன்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஆர்கானிக் ஆட்டுப்பால் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.